ஹலோ குட்டீஸ், நான் தான் உங்க Rejo அக்கா. இன்னைக்கு நாம பார்க்க போற பன்னிரெண்டாவது வசனம் யோசுவாவின் புஸ்தகம் முதல் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். திகையாதே கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்றார். என்ன குட்டீஸ், ரெண்டாவது தடவை சொல்லலாமா? திகையாதே கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்றார். வாங்க குட்டீஸ், என்னோட சேர்ந்து மூணாவது தடவை சொல்றீங்களா? திகையாதே கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்றார். யோசுவா ஒன்று ஒன்பது. மனசுல பதிஞ்சதா குட்டீஸ்? வாங்க நம்ம ஜெபம் சொல்லிடலாம். அன்புள்ள ஆண்டவரே, இன்றைய நாளில் நீர் கொடுத்த அருமையான வசனத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆம் ஆண்டவரே, நாங்கள் திகையாதபடியும் கலங்காதபடியும் இருக்க நீர் எங்களுக்கு உதவி செய்தருளும். நாங்கள் போகும் இடமெல்லாம் நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை ஆசிர்வதிக்க வேண்டுமாய் எங்கள் நாதர் இயேசு கிறிஸ்துவின் வழியாக கேட்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என்ன குட்டீஸ், பன்னெண்டு வசனம் படிச்சிட்டோம் இல்லையா? வசனத்தை திரும்ப திரும்ப சொல்லி பாருங்க. ஏசப்பா கிட்ட பேசிக்கிட்டே இருங்க. மீண்டும் ஒரு வசனத்தோட உங்களை சந்திக்கிறேன்.